பிரதமர் வருகையையொட்டி கோவையில் மத்திய பாதுகாப்பு குழுவினர் மற்றும் மாநகர போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக். நாளை பிரதமர் கோவை வருகிறார். எந்தெந்த பகுதியில் கோவையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளன? எவ்வளவு போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை மாநகர் பகுதியில் நாளை வந்து பிரதமர் தலைமையிலான ரோட் ஷோ என்ற மக்கள் தரிசனம் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இரண்டு கிலோமீட்டர் எட்நூறு மீட்டர் அளவிற்கான அந்த சாலையை வந்து காவல்துறை வந்து அனுமதி கொடுத்து கொடுத்ததை அடுத்து பிரதமர் மோடி அந்த சுமார் மூன்று கிலோமீட்டர் அளவிலான அந்த சாலையில வந்து வாகன பேரணியில வந்து ஈடுபட இருக்கிறார். நாளை மாலை ஐந்து மணி அளவுல வந்து இந்த பேரணி வந்து நடைபெற இருக்கிறது. இதனால கோவை மாவட்டம் முழுவதும் வந்து போலீசார் பாதுகாப்பு வந்து போடப்பட்டிருக்கு. குறிப்பா அந்த ரோட் ஷோ நடைபெறக்கூடிய பகுதிகளில் மட்டும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில வந்து அமர்த்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மத்திய சிறப்பு குழுவினரும் வந்து கண்காணிப்பு பணியில வந்து அந்த பகுதியில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்று காலையிலிருந்து பல்வேறு பாதுகாப்பு குழுவினர் வந்து அந்த பிரதமர் மோடி வரக்கூடிய சாலைகள்ல வந்து பாதுகாப்பு பணியை குறித்தான ஆய்வை வந்து மேற்கொண்டிருக்காங்க. மாநகர காவல்துறை சார்பா வந்து பாதுகாப்பு பணியில போலீசார் நிறுத்தப்பட்டிருக்காங்க. மற்றொரு பக்கம் பாஜகவினர் வந்து பிரதமர் வரக்கூடிய சாலைகள்ல ஒவ்வொரு முக்கியமா அந்த மூன்று கிலோமீட்டர்ல ஒவ்வொரு அரை கிலோமீட்டர் பகுதியில வந்து சிறிய மேடைகள் அமைத்து மத்திய அரசுடைய சாதனை விளக்குவதற்கான அந்த மேடையை வந்து பயன்படுத்துவதற்காகவும் மற்றும் பிரதமரை வரவேற்க தமிழ் பாரம்பரிய சம்பந்தப்பட்ட குழுவினர் வந்து அங்க இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. சாலைகள் இரண்டு பக்கம் வந்து கொடிக்கம்பங்கள் வைக்கப்பட்டிருக்கு. பிரதமர் வருகைக்கு பல்வேறு ஏற்பாடுகள் வந்து பாஜக தரப்பும் செய்யப்பட்டிருக்க சூழல போலீசார் வந்து மூன்றடுக்கு பாதுகாப்பை வந்து அங்க உறுதி செஞ்சிருக்காங்க. மேலும் வந்து அந்த பகுதி வந்து சிவப்பு மண்டலமாக அறிவிக்கப்பட்டு ட்ரோன் போன்ற பல்வேறு சாதனைகளை வந்து பயன்படுத்துவதற்கும் பறக்குவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருக்கு. இன்றிலிருந்தே போலீசார் வந்து அந்த பகுதிகளில் அதிக அளவுல வந்து ரோந்து பணியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. நாளை மாலை வந்து அவர் அந்த நிகழ்வை முடித்துட்டு நாளை இரவு வந்து கோவையில் தான் தங்குகிறார். தங்கிவிட்டு அடுத்த நாள் வந்து கேரளா சென்று அங்கிருந்து நிகழ்வை முடித்துட்டு சேலம் பொதுக்கூட்டத்திலும் வந்து பங்கு பெறுகிறார் என தெரிவிக்கப்பட்டிருக்கு.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.